இது எங்கள் பருத்திக்காடு, ராமநாதபுரத்து மாவட்டத்தில். பருத்தி, மிளகா, அப்புறம் என்ன மிஞ்சி போனால் ரெண்டு வெள்ளரிக்காயை காக்க வைப்பாங்க. அங்கிட்டு தேனி, ஆண்டிப்பட்டி இதை பக்கம் பிறந்தாவுல நல்லா குளு குளு குளுன்னு தேங்காய், வாழைக்கான்னு நம்ம வாட்டுக்கு விளைய வச்சு திங்கலாம். இங்கே வெறும் பருத்திக்காதான். மிஞ்சி போனால் ஒரு வெள்ளரிக்காயை காக்க வைப்பாங்க. அது ஒன்று தான் ராம்நாட்டை பொறுத்த வரைக்கும். இது பூரா பருத்தி, எல்லாமே பருத்தி தான் விளைஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இந்த பருத்தியை உடச்சி சாப்பிட்லாம். இருங்க வரேன். பருத்தி பஞ்சு பிஞ்சா இருக்கையில் சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நல்லா இனிப்பாக இருக்குது. என்னங்க தே, பருத்திக்காய் தான் திங்கிறே. ஆ நல்லா இருக்கேன் தே. ஆ நல்லா இருக்கு. ஸ்கூலுக்கு போயிருச்சுங்க. சரிங்க தே. எங்கள் அத்தை என்னத்தை தின்றேன்னு கேட்குறா.